நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவசரி ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் viruchiga rasi கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, வாழ்க்கையில நமக்கு திறமை மட்டும் இருந்தா போதுமா? அந்த திறமையை வெளிப்படுத்துவதற்கு சரியான வாய்ப்பு கிடைக்கணும். அந்த வாய்ப்பு கிடைத்தால் மட்டும் போதுமா? அந்த திறமையும் வாய்ப்பும் சரியான தருணத்தில் வெளிப்பட்டால் மட்டுமே, கிடைத்தால் மட்டுமே வெற்றி என்பது கிடைக்கும். அப்படித்தாங்க பல விஷயத்துல உங்களோட முயற்சி இருக்கலாம். அந்த முயற்சிக்கு சரியான கால நேரம் அதிர்ஷ்டமா இருக்கணும். அந்த நேரமும் சேர்ந்து வரும் பொழுதுதான் உங்களுக்கு அதிர்ஷ்ட யோகம் கிடைக்கும். ஸோ அதைத்தான் பல காரியத்துல பண யோகம், puthaiyal yogam போன்ற பல யோகங்கள் சொல்றாங்க. அதுவே நேரம் கொஞ்சம் சரியில்லைன்னா அதுதான் துரதிர்ஷ்டம், கண்ட பிரச்சனைன்னு சொல்றாங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில எப்போ இந்த puthaiyal yogam மாதிரி பணம் யோகம், பங்கு, சொத்து மற்றும் லாபம் தரக்கூடிய யோக வாய்ப்பு எப்பொழுது கிடைக்கும்? அதே போல கடன், இந்த ஏவல், பில்லி, சூனியம், சீவன்னு சொல்றாங்க, அந்த மாதிரி பிரச்சனை, விபத்து சம்பந்தமான பிரச்சனை எப்போது நடக்கும்? ஸோ puthaiyal, பணம் சம்பந்தமான, சொத்து சம்பந்தமான அல்லது வேலை தொழிலால் லாபம் எப்போ கிடைக்கும்? seivinai, கடன் பிரச்சனை, விபத்து எப்போ ஏற்பட வாய்ப்புண்டு? இதை பற்றி தான் பார்க்க போறோம். இது ஏன் பார்க்குறோம்? இதை தெரிந்து வைத்துக் கொண்டால் எப்போது நடக்கும், எப்போது நடக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா, ஒரு அதிர்ஷ்டமா இருந்தா அந்த நேரத்தில் விழிப்புணர்வு கவனத்தோடு இருந்து அதை கை நழுவி போகாமல் கவனமாக பற்றி கொண்டு அந்த வாய்ப்பை சரியா பயன்படுத்தி வாழ்க்கையில முன்னேற முடியும். அதுவே விபத்து, கண்டம் போன்ற கெட்ட விஷயமா இருந்தா கவனமா இருந்து அதில் கொஞ்சம் தப்பிச்சுக்க முடியும். ஸோ அதற்காகத்தான் இந்த பதிவு. ஸோ இந்த பதிவு நிச்சயம் அவசியம் உங்களுடைய வாழ்க்கைக்கு பயன்படக்கூடிய பதிவாக இருக்கும். அதனால் பதிவை ஃபுல்லாக பாருங்க. மேலும் நம்ம சேனலை ஏற்கனவே viruchiga rasi கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு 2025 வருடத்தினுடைய puthandu palan பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். viruchiga rasi கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள், கேட்டையில பிறந்தா கோட்டை கட்டலாம்னு சொல்லுவாங்க. ஆனா நிறைய பேர் இன்னும் புலம்பிட்டு இருக்காங்க. கைப்பிடி அளவு கூட மண் இல்லை, சொந்த இடம் இல்லை, சொந்த நிலம் இல்லை, சொந்த வீடு இல்லைன்னு புலம்பிட்டு இருப்பாங்க. ஸோ காரணம் என்ன? அவர்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள். ஸோ ரொம்ப ரொம்ப அந்த தசாபுத்திகள் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஸோ உங்களுக்கு இருக்கக்கூடிய திறமை, உங்களுக்கு இருக்கக்கூடிய உழைப்பு, உங்களுக்கு இருக்கக்கூடிய முயற்சி, இதெல்லாம் சொல்லக்கூடியது உங்களுடைய பெர்த் ஜாதகம். ஸோ ஜாதக கட்டம்ன்றது. ஆனா எந்த நேரத்துல என்ன அதிர்ஷ்டம், என்ன துரதிர்ஷ்டம், என்ன வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் அந்த திசாபுத்திகள். நீங்க ஒரு வழியில பயணித்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த வழியில என்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியதான் திசாபுத்தி. சரிங்களா? நடப்பது என்பது உங்களோட முயற்சி, ஆனா கிடைப்பது என்பது திசாபுத்திகள். இதுதான் தெளிவா புரிஞ்சுங்க. ஸோ அப்படி இந்த puthaiyal, பணம், சொத்து, தொழில் லாபம், ஒரு வேலை, ஒரு திருமணம் போன்ற நல்ல சுபகாரியங்கள்லாம் எந்த விஷயத்துல உங்களுக்கு கிடைக்கும், எந்த விஷயத்துல நடக்கும் அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். ஸோ முதல்ல ஜோதிட சாஸ்திர ரீதியாக சொல்லப்படுவது 2ஆம் வீடு, 5ஆம் வீடு, 8ஆம் வீடு மற்றும் 11ஆம் வீடு.
இந்த வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்கள் வாயிலாக பண வரவு உங்களுக்கு உண்டு, அல்லது அந்த வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகங்கள் வாயிலாக பண வரவு உண்டு. அப்படி பார்க்கும்போது இந்த viruchiga rasi kettai nachathira பிறந்த உங்களுக்கு, ஸோ viruchiga rasi அப்படின்னு வச்சுக்கோங்க. viruchiga ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த இரண்டாம் வீடு தனுசாக வரும். ஸோ தனுசு ராசிக்கு அதிபதியார் குரு பகவான். அப்போ kettai nachathira நீங்க பிறந்திருக்கீங்க. பிறக்கின்ற பொழுது புதன் திசை தான் உங்களுக்கு நடக்கும். ஸோ புதன் திசைக்கு அப்புறம் கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு. ஏன்னா தசாபத்தி நீளமாக போய்கிட்டே இருக்கும். ஸோ அடுத்தடுத்த, ஆனால் குருவுடைய திசை வராது உங்களுக்கு. குரு திசை வரும்போது கிட்டத்தட்ட 80 வயசுக்கு மேலே போயிடும். ஓகேங்களா? அப்போ குரு புத்தியில் இது நடக்கும். குரு புத்தியில திருமண காரியம், குழந்தை பாக்கியம், உங்க கைக்கு ஒரு தங்க நகை வாங்குறது, கார் வண்டி வாகனம் வாங்குறது, ஆன்மீக வழியில அல்லது puthaiyal கிடைக்கக்கூடிய yogam உண்டு. நேர்முகமான வழியில, நல்ல வழியில ஒரு பண லாபம் கிடைக்கும். வாழ்க்கை துணை வழியில ஒரு சொத்து ப்ராப்பர்ட்டி கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. சரிங்களா? குரு புத்தியில உங்களுக்கு இது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா குரு திசை கடைசியாக தான் வரும். அதனால குரு புத்தியில எந்த கிரகத்தினுடைய திசை நடந்தாலும் குரு புத்தியில இது நடக்க வாய்ப்பு உண்டு. ஸோ இதற்கு அடுத்தபடியா ஐந்தாம் வீடு. ஐந்தாம் வீடுன்றது உங்களுக்கு மீனம், அதற்கு அதிபதியும் குரு தான். ஸோ ஐந்தாம் வீடு அதிர்ஷ்டத்தை குறிப்பது. ஒரு பட்டம், பெயர், புகழ், படிப்பு சம்பந்த விஷயத்துல yogam, காதல், குழந்தை. ஸோ இதெல்லாமே உங்களுக்கு குரு புத்தியில கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ ஆக குரு புத்தியில திருமண வாழ்க்கை, குழந்தைகள் முதல் தங்க நகை, காரு, வண்டி வாகன yogam வரைக்கும் வாய்ப்பு உண்டு. அதே போல கௌரவம், பெயர், புகழ், புதுசாக ஒரு விஷயத்தை தொடங்குறது, ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கிறது, உங்களுடைய பேர், உங்களுடைய இமேஜ் மாறுறது, இதெல்லாம் குரு புத்தியில உங்களுக்கு நடக்கிறதுக்கு சான்சஸ் ரொம்ப ரொம்ப உண்டு. சரிங்களா? இதற்கு அடுத்தபடியா அந்த எட்டாம் வீடு. ஸோ விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் எட்டாம் வீடு மிதுனம், அதற்கு அதிபதி புதன் பகவான். எட்டாம் வீடு ஆயுள் ஸ்தானம் மற்றும் கண்டம், வம்பு வழக்கு பிரச்சனையை சொல்லக்கூடிய ஒரு ஸ்தானம் என்றாலும் கூட ஜோதிட ரீதியா பணவர ஸ்தானம் சொல்றாங்க. ஸோ புதனுடைய திசை உங்களுடைய வாழ்க்கையில வந்தே தீரும். ஏன்னா உங்களுடைய நட்சத்திராதிபதி, கேட்ட நட்சத்திரத்துக்கு அதிபதியே புதன் தான். ஓகேங்களா? ஆனா அது குழந்தை பருவத்திலே வந்துட்டு போயிடும். ஸோ கிட்டத்தட்ட குழந்தை புதன் திசைன்றது ஒரு 17 வருஷம். ஆனா உங்களுடைய பெர்த் சார்ட்டை எடுத்து நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா, பிறந்த சார்ட்டை எடுத்து பார்த்தீங்கன்னா கரிசல் நீக்கி இருப்புன்னு போட்டிருப்பாங்க. அந்த அடிப்படையில் ஏற்கனவே கம்மியாக தான் இருக்கும். அப்போ குழந்தை இப்போ கிட்டத்தட்ட 17 வயசுக்குள்ளேயே முடிஞ்சிடும். 10 வயசுல சில பேருக்கு முடியும், சில பேருக்கு 5 வயதுல முடியறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ புதன் திசையில் நடக்காத விஷயங்கள் புதனுடைய புத்தியில் நடக்கும். ஸோ எந்த கிரகத்தினுடைய தசாபுத்தி வந்தாலும் சரி, அதுல புதனுடைய புத்தி வந்தா இந்த லாட்ரி டிக்கெட்னு சொல்லக்கூடியது, பெட் மேட்ச்சு, வெளிநாட்டு பணம், மறைமுகமான வழித்தொழிலில் பணங்கள் கிடைப்பது, ஸோ குதிரை ரேஸு, இந்த ட்ரேடிங்கு, நம்பர் வைத்து ஒரு பெட் மேட்ச் விளையாடுறது போன்ற வழிகள் மூலமாக பண லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு சான்ஸ் உண்டு. அது புதனுடைய புத்தியில் அதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. அடுத்து 11ஆம் வீடு. விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் 11ஆம் வீடு எதுன்னு கேட்டீங்கன்னா அது கன்னியாக வரும். அதுக்கு அதிபதியும் புதன் தான்.
ஓகேங்களா? ஸோ ஆக மொத்தம் அந்த புதனுடைய புத்தியில லாபப்படம் பார்ப்பதற்கு வாய்ப்புண்டு. ஆனா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கண்டம் பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா எட்டுக்கு அதிபதியாக இந்த புதன் வராரு. ஆனா உங்க நட்சத்திராதிபதின்றனால தலைக்கு வந்து தலைப்பாயோட போகும். அதனால கவலைப்பட வேண்டாம். சரிங்களா? இருந்தாலும் இந்த புதனுடைய புத்தியில கவனமாக நீங்க இருக்கணும். மறைமுக வேலை தொழிலாலும் லாட்டரி, இந்த பெட் மேட்ச்சு, இந்த ட்ரேடிங்கு, ஷேர் மார்க்கெட்டு போன்றவற்றின் மூலமாக லாபங்கள் கிடைக்க வாய்ப்புண்டு. ஒரு தொழில் ரீதியான ஷேர் கிடைக்க வாய்ப்புண்டு. ஸோ இதே போல ஒரு திருமண காரியங்கள் அப்படின்றது குரு புத்தியிலையும் மற்றும் சுக்கிர திசை நடக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. ஏன்னா சுக்கிர திசை உங்களுக்கு வந்தே தீரும். புதன் திசை முடிஞ்சு அடுத்த கே திசை ஒரு 7 வருஷம், அடுத்த சுக்கிர திசை வந்துடும். எப்படி பார்த்தாலும் ஒரு 20 வயதை தாண்டி நீங்க 20 வயசை தாண்டிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு சுக்கிர திசை நடந்துட்டு இருக்கும். அதுல எந்த மாற்றுக்கிறது, சுக்கிர திசை 20 வருஷம் நடக்கும். ஆனா 20 வயதை கடந்த உங்களுக்கு சுக்கிர திசை நடப்பதற்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. சரிங்களா? ஸோ சுக்கிர திசையில் திருமண காரியங்கள் மற்றும் சொந்த வீடு அமையறதுக்கு யோகங்கள் கண்டிப்பா உண்டு. சுக்கிர திசையில ஒரு வீடு மனை சொத்துக்கள் வாங்குறதுக்கு யோகங்கள் ரொம்ப ரொம்ப உண்டு. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. சரிங்களா? ஸோ இப்போ எந்தெந்த திசை நடக்கும்போது விபத்து, கடன் பிரச்சனை, இந்த seivinai சம்பந்தமான விஷயத்துல மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இங்கே உண்டு. பெரிய அளவு ஒரு நஷ்டம், ஒரு பண இழப்பு என்று ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அல்லது உறவுகளை இழக்க வாய்ப்பு உண்டு. ஸோ அப்படி பார்க்கும்போது ஜோதிட சாஸ்திர ரீதியாக 6ஆம் வீடு, 8ஆம் வீடு, 12ஆம் வீடு இதெல்லாம் பாவ வீடுகள், அசுப வீடுகள்னு சொல்லுவாங்க. இதுல 8ஆம் வீடு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பண வரவையும் குறிக்கும், அதே நேரத்தில் வம்பு வழக்கு பிரச்சனையும் குறிக்கும். ஸோ அதனால ஃபர்ஸ்ட் 6ஆம் வீட்டை பத்தி பார்த்துருவோம். 6ஆம் வீடு விருச்சிகத்தை பொறுத்தவரை 6ஆம் வீடுனா மேஷம், அதற்கு அதிபதி யாரா? செவ்வாய். உங்க ராசிநாதனும் செவ்வாய் தான். ஸோ 6ஆம் வீடு அப்படின்றது செவ்வாயா வர்றதுனால, அதாவது மேச ராசி அதற்கு செவ்வாயா வர்றதுனால செவ்வாய் திசை செவ்வாய் புத்தி நடக்கும்போது சில பிரச்சனை ஏற்படும். ஆனா செவ்வாய் திசை உங்களுக்கு வருமா? கண்டிப்பா வந்தே தீரும் உங்களுடைய வாழ்க்கையில. இந்த செவ்வாய் திசையில பிளட் ரிலேட்டடான பிரச்சனையும் விபத்து ஏற்படுறதுக்கும் மற்றும் இரத்த ரீதியான நோய் பிரச்சனைகள், வெப்பம், நெருப்பு சம்பந்தமான பிரச்சனை, நில பிரச்சனை மற்றும் சகோதர வழி பிரச்சனை, இதுல ஏதாவது ஒன்னாவது நடக்க வாய்ப்பு உண்டு. அது என்ன மாற்று கருத்தும் இல்லை. கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்கணும். அப்படி செவ்வாய் திசை நடப்பவர்கள் முருகனுடைய வழிபாடுகளை பண்ணும்போது கொஞ்சம் பாதிப்பு குறையும். ஓகேங்களா? ஸோ இதற்கு அடுத்தபடியா 8ஆம் வீடு. ஏற்கனவே இந்த 8ஆம் வீடு பணவரஸ்தானம்னு நான் சொல்லியிருக்கேன். மறைமுகமான வழியில பணவரவை கொடுக்கும். அதே நேரத்தில் ஆயுள் ஸ்தானம், ஆனால் கண்டம், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் பிரச்சனையும் கொடுக்க வாய்ப்பு உண்டு. அப்போ இந்த புதனுடைய புத்தி காலகட்டங்கள்ல வம்பு வழக்கு பிரச்சனையும் கொஞ்சம் கண்டம் சம்பந்தமான பிரச்சனையும் ஏற்பட வாய்ப்புண்டு. இந்த மறைமுகமான எதிர்பாராத ஒரு விபத்து அல்லது மறைமுகமான வழியில கொஞ்சம் ஒரு செகண்ட் தப்பிச்சா உயிர் தப்பிச்சிற மாதிரி அந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு ரிஸ்க் வந்து ஏற்பட வாய்ப்புண்டு இந்த 8ஆம் வீட்டுக்குரிய கிரகமான புதனுடைய. ஆனா உங்க ராசிநாதன், அதாவது உங்களுடைய நட்சத்திராதிபதி புதன் பகவான், கேட்ட நட்சத்திர அதிபதி யாரு? புதன் தான். அதனால தலைக்கு வந்து தலைப்பாக போச்சு அப்படின்ற மாதிரி நீங்க தயங்காம இருக்கலாம். ஆனா கொஞ்சம் கவனத்தோடு இருந்துக்கணும். ஸோ இப்போ வம்பு வழக்கு பிரச்சனைகள், ஒரு கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள், வாழ்க்கை துணையின் ரீதியாக, மூத்த சகோதர சகோதரி ரீதியாக, அதே போல கான்ட்ராக்ட் ஒப்பந்த ரீதியாக ஏற்பட வாய்ப்புண்டு இந்த புதனுடைய புத்தியில்.
ஸோ அதில் கவனத்தோடு நீங்கள் இருந்துக்கணும். சரிங்களா? இதற்கு அடுத்தபடியாக 12ஆம் வீடு. ஸோ விருச்சிகத்திற்கு 12 எதுன்னு பார்த்தா அது துலாம். அதற்கு அதிபதி சுக்கிர பகவான். ஏற்கனவே சுக்கிர திசையில திருமணம் நடக்கும், சொந்த வீடு அமைகிறதுக்கு yogam இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அதே போல இந்த சுக்கிரன் 12ஆம் வீட்டுக்கும் அதிபதியாக வர்றதுனால சிறுநீரக சம்பந்தமான பிரச்சனை, சுகர் சம்பந்தமான பிரச்சனை இதெல்லாம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. கிட்னியில் கல் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. மாமியார் விட்டு வழிகளை பிரச்சனை ஏற்பட வாய்ப்புண்டு. வாழ்க்கை துணையின் ரீதியாக கொஞ்சம் பிரிவுகள் மற்றும் சங்கடங்களை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புண்டு. இடமாற்றம் ஏற்பட வாய்ப்புண்டு, வீடை மாற்றணும். ஸோ விரைய செலவுகள் அதிகமாக ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. எதிர்பாராத விபத்துகள் ஏற்பட வாய்ப்புண்டு. கடன் பிரச்சனை நீங்கள் மாட்டிக்கொள்ள வாய்ப்புண்டு. ஸோ இந்த செவ்வாயினுடைய திசையோ புத்தியோ சுக்கிரனுடைய திசையோ புத்தியிலோ பெரிய அளவு கடன் வாங்கிக்காதீங்க. ஸோ இருக்கிறத வச்சு சமாளிக்கிறது கொஞ்சம் லாபம். ஏன்னா வரக்கூடிய வரவு உங்களுக்கு நல்லபடியாக வந்துகிட்டு இருக்கும். ஆனால் கடனில் போனீங்கன்னா மாட்டிக்கொள்ள வாய்ப்பு உண்டு. சரிங்களா? ஸோ இதில் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்தால் போதும். ஸோ மொத்தம் இந்த viruchiga rasi கேட்டு பிறந்த நண்பர்களே, நீங்கள் எப்பொழுதுமே ஒரு கடன் பிரச்சனை, ஒரு நோய் பிரச்சனை, வாழ்க்கையில் ஒரு கஷ்டம் நஷ்டம் எங்களுக்கு இருக்குது அப்படின்னா நாங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, செவ்வாய்க்கிழமையோ அல்லது வெள்ளிக்கிழமையோ படிக்க முடியாத ஏழை எளிய மாணவர்களுக்கு பிள்ளைகளுக்கு கல்வி சம்பந்தப்பட்ட புக்கு நோட்டு வாங்கி கொடுக்கறது போன்ற விஷயங்கள் செய்யலாம். அதே போல உங்களுடைய நட்சத்திராதிபதியான புதன் பகவான், அந்த புதன் பகவானுக்கு உரிய திருத்தலம் திருவெண்காடு, அந்த திருவெண்காடு சென்று உங்களுடைய புதனுக்குரிய பரிகாரத்தை பண்ணி நீங்கள் பண்ணிக்கலாம். அதே போல வீட்டில் எப்பொழுதுமே ஒரு புத்தகம், புதிய புதிய புத்தகங்கள் வைத்துக் கொள்வது நல்லது. பழைய புத்தகம், கிழிஞ்ச புத்தகங்கள்லாம் நீங்கள் வெளியே கடையில் போட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ பழைய புத்தகங்கள், பழைய விஷயங்களை வச்சிக்காமல் இருக்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டமாக உங்களுக்கு மாறும். ஸோ இந்த ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்க. உடல் ரீதியான ஒரு பித்தளை காப்போ அல்லது பித்தளை மோதிரமோ அணிந்து கொள்வது உங்களுக்கு நல்லது. ஸோ இதை மட்டும் பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். எப்பொழுதும் வணங்க வேண்டிய தெய்வம்னா கண்டிப்பாக பெருமாள் மற்றும் முருகப்பெருமான், இந்த இரண்டு தெய்வங்களையும் வணங்குறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ நல்லது. நாம் இன்றைய viruchiga rasi மற்றும் kettai nachathira பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தது நிச்சயமா உங்களுக்கு பயன்படுவதற்கு பிடிச்சிருந்த லைக்கும் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, கொடுத்துற பெல்லைக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய. எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.